Welcome to Poongothai's kitchen.
Moong dal pal payasam. Ingredients: Moong dal, sago, javarisi, samia, milk, jaggery, cashew nut, dry grapes, cardamom.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சி கிராம் ஜவ்வரிசியை தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஜவ்வரிசியை ஊற வைக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக ஜவ்வரிசி வெந்துடும். பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடவும். நம்ம எந்த ஸ்வீட் செய்தாலும் அதில் ஒரு பிஞ்ச் கல்லுப்பு சேர்த்தா ஸ்வீட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தண்ணி கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஊற வச்சதுனால ஜவ்வரிசியை பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டால் போதும். ஜவ்வரிசி வந்து அடி பிடிக்காமல் இருக்க நம்ம அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இந்த அளவுக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்த உடனே நம்ம சேமியாவை போட்டுக்கலாம். சேமியாவை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு சேமியாவை நல்லா வேக விடுங்க. இப்போ சேர்த்த அரை லிட்டர் தண்ணி இந்த அளவுக்கு சுண்டி வர அளவுக்கு சேமியாவும் ஜவ்வரிசியும் வெந்து வந்திருக்கும். இப்போ குக்கரில் ஏற்கனவே பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருப்போம், அதை இது கூட சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை ரொம்ப குழைய விடக்கூடாது, ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரி இருக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
உங்களுக்கு இனிப்புக்கு நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மண்டை வெல்லம், சர்க்கரை, கருப்பட்டி, இதில் நான் இங்கே எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மண்டை வெல்லம் போட்டு பாயாசம் செய்ய போகிறேன். மண்டை வெல்லம் போட்ட உடனே கை விடாமல் கிளறிக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். நாலு ஏலக்காயை நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. கால் லிட்டர் பாலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். பால் ஊற்றி நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. முந்திரி திராட்சையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பால், ஜவ்வரிசி, சேமியெல்லாம் நல்லா சேர்ந்து வரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம்.
பாசிப்பருப்பு பால் பாயாசம் தயாராகிடுச்சு. சூடாக பரிமாறலாம். வீட்டில் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.